அணிலாடும் முற்றம். நாம் பலவிதமான குழப்பங்களில் கவலைப்பட்டு கொண்டிருக்க சாஸ்திரங்களோ நம்மை பேரின்ப வடிவம் என்கிறது. நாம் காணும் அத்தனை சுகங்களும் துன்பமும் இன்பமும் கலந்தவையாகவே உள்ளன. துன்பத்தை யாருமே விரும்புவதில்லை. நாம் விரும்புவது நிலையான இன்பம் மட்டுமே. அந்த இன்பத்தை தொலைக்காட்சி பெட்டியில் தேடுகிறோம், உணவில் தேடுகிறோம், உறவில் தேடுகிறோம், பல்வேறு பழக்கங்களில் தேடுகிறோம், ஊர் ஊராக சென்று தேடுகிறோம். இவ்வளவும் எதற்காக? நிறைந்த செல்வத்திற்காக. பணம் வந்தால் நிம்மதியாக வாழலாம் என எண்ணுகிறோம். பணத்தால் வாழ்க்கை வசதிகள் பெருகுகின்றன. அதற்கேற்றால் போல் பிரச்சனைகளும் பெருகுகின்றன. முன்பு சிறிய வீட்டில் கவலைப்பட்டவன் இப்போது வசதியாக அமர்ந்து குளிரூட்டப்பட்ட அறையில் உட்கார்ந்து கவலைப்பட்டு மீண்டும் இன்பத்தை தேடிக்கொண்டிருப்பான். இந்நிலை மாற சுவாமி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்கிறார்கள், மூன்று அடுக்கு வழிமுறை. அது இறை வழிபாடு, நிறை செல்வம் பெறுதல், அறநெறி உணர்ந்து கடைபிடித்து வாழ்தல். இவை மூன்றிலும் இறை வழிபாடு என்ற ஒன்றை தெளிவாக உணர்ந்து பின்பற்றினால் மற்ற இரண்டும் தானாகவே விரிந்து இயல்பாகி பயனாகும் என்கிறார்கள். உணவு உண்கிறோம், அது உடலாகவும் சிந்தனையாகவும் மாறுகிறது. இவ்வாறு இயற்கையிலுள்ள சிறப்புகளை அறிந்து நம் விருப்பங்கள் குறித்த விழிப்பு நிலையோடு அதன் வழியே தனக்கும் பிறருக்கும் துன்பம் தராத வகையில் வாழ்வதுதான் இறை வழிபாடு. ஆசைகளுக்கும் பணத்திற்கும் நடுவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தவறு செய்வதற்கும் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. மோசமான சூழ்நிலையிலும் நம் நேர்மையை இழக்காமல் இருந்தால் நிறைவான செல்வத்தோடு சந்தோஷத்திற்கும் கலகலப்பிற்கும் குறைவில்லாத அணிலாடும் முற்றம் போல் நம் வாழ்க்கை அமையும். சிந்திப்போம், சிறப்படைவோம்.